அக்பரும் பீர்பாலும் ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அக்பர், உங்கள் கடவுளுக்கு நிறைய வேலையாட்கள் இருக்காங்க, ஆனாலும் யானையை காப்பாற்றுறதுக்கு வேடனை காப்பாற்றுறதுக்குன்னு உங்கள் கடவுள் அவரே போகிறாரு, ஏன் வேலையாட்களை அனுப்புனா போதுமே, ஏன் ஒவ்வொன்றுக்கும் அவரே போகணும்னாரு. அதுக்கு பீர்பால் சொன்னார், அரசே இந்த கேள்விக்கு சரியான பதிலை வர்ற பௌர்ணமி அன்னைக்கு சொல்கிறேன் அப்படின்னாரு. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி வசந்த விழான்னு நண்பர்களோட கடலில் உல்லாசமாக ஊர்வலம் போயிட்டு வருவார் அக்பர். இப்போவும் அதே மாதிரி கப்பல் நிற்கிது. அக்பர் உட்பட எல்லாரும் ஏறியாச்சு. பீர்பால் இன்னும் வரல. காத்திருந்து காத்திருந்து அக்பருக்கு எரிச்சல் ஆயிடுச்சு. சரி கிளம்பலாம்னு நினைக்கிறப்ப பீர்பால் ஓடி வராரு. கையில் அக்பருடைய மகன் குட்டி இளவரசனை தூக்கிட்டு ஓடி வராரு. அப்போ அக்பர் ஏன் இவனை கூட்டு வந்தேன்னு கேட்டதுக்கு, இளவரசர் அவரை கூட்டு போயே ஆகணும், இல்லாட்டி என்னையும் போகக்கூடாதுன்னு அடம் பிடிச்சாரு, வேறு வழி இல்லாமல் தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு பீர்பால் சொன்னார். கப்பல் ஆழமான பகுதியில் பயணம் போயிட்டுருக்கு. எல்லாரும் மேல்தளத்தில் காற்றையும் நிலா ஒளியும் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ பீர்பால் அரசே அப்படின்னு கூப்பிட்டு கையில் இருந்த குழந்தைய தூக்கி காமிச்சு கடலில் வீசி எறிஞ்சிட்டார். அக்பர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் குபீர்னு குதிச்சு குழந்தைய அப்படியே தூக்க மற்ற எல்லாரும் அரசரையும் குழந்தையும் தூக்கிட்டாங்க. ஏறின அரசர் பீர்பாலை கைது செய்யுங்கள் அப்படின்னு கோபமாக பார்க்க, அரசே இவ்வளவு வேலையாட்கள் பிரதானிகள் இருக்கும்போது நீங்கள் ஏன் குதிச்சிங்கன்னாரு பீர்பால். என் குழந்தை எனக்கு தானே முதல்ல முக்கியம் அப்படின்னு கத்துனார் அக்பர். இறைவனுக்கும் அப்படித்தான் அரசே, அவருக்கும் அவருடைய குழந்தைகள் முக்கியன்றதுனால தான் அவரே காப்பாற்ற வர்றாரு அப்படின்னாரு பீர்பால். ஓ, இப்போதான் விஷயமே புரிஞ்சது அக்பருக்கு. இருந்தாலும் கோபம் தீராமல் கேட்டார், குழந்தைய தூக்கி போட்டுட்டியே, மூச்சு கீச்சு நின்று இருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. அரசே குழந்தைய மூடி இருக்க அந்த துணியை விலக்கி பாருங்கன்னு சொல்ல திறந்து பார்த்தா அது பொம்மை. இளவரசர் உள்ள அறையில் பத்திரமா தூங்குறாரு அப்படின்னாரு பீர்பால். பீர்பாலுக்கு விடுதலையோட பாராட்டும் கிடைச்சது எல்லாரிடமிருந்தும், குறிப்பாக அக்பரிடமிருந்து.